நம்ம வாடகை நிம்மதியா போயிட்டு இருப்போம். இது வருது, எதுக்கு வருது? இங்க லாரி வேற வந்துட்டு இருக்கு.
நல்ல ட்ரைனிங் கொடுத்து லைசன்ஸ் கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு லாரி டிரைவர். ஆக்சுவலி சுத்தி சுத்தி வராங்க, பிரேக்கே அடிக்க மாட்டாங்க, காலை ஊண்டிக்கிறாங்க.
ஐயோ பாவங்க, எப்பா சாமி.
பெண்கள் வந்து ஆண்கள் எப்படியாவது வளைச்சு நினைச்சு போயிடுறாங்க.
ஆமா, ஐயோ பாவங்க அவரு.
பெண்கள்னால எனக்கு பெரிய இம்சையா இருக்கு.
ஸ்கூட்டி ஓட்டும் பெண்கள் கவனத்திற்கு, உங்களுக்கு வண்டியில எங்க பிரேக் இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? ஏன் செப்பலை வச்சு ரோட்ல வச்சு கர கர கரன்னு தேய்ச்சி தான் வண்டியை நிப்பாட்டுறீங்களே, என்ன காரணம்? இப்படி ஓட்டினா என்ன? நார்மலா எல்லா வண்டியிலுமே வந்து கிக்கரை உதச்சி தானே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஸ்கூட்டி ஓட்டும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாண்டை உதச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
நாங்கெல்லாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
இந்த ஸ்கூட்டி ஓட்டி ட்ரைனிங் பண்ணும்போது ஆள் இல்லாத ரோட்ல, இந்த கிரவுண்ட்ல அங்க மாதிரி ஏதாவது ட்ரைனிங் பண்றீங்களா? இல்ல உங்க வீட்டுக்குள்ளே ஓட்டி ட்ரைனிங் பண்ணிக்கிறீங்களா? அப்படிதான் அன்னைக்கு பாக்குறேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் மத்தியான சாப்பாடு. திடீர்னு ஒரு அக்கா ஸ்கூட்டிக்குள்ள எங்க வீட்டுக்குள்ள புந்துட்டு வீட்டுக்குள்ள புந்து, தம்பி தயிர் பாக்கெட்டு இல்ல தம்பி, கடையெல்லாம் புட்டி இருக்கு, ஒரு தயிர் பாக்கெட் கொடுங்கங்குது.
தெரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்.
பிரேக் பிடிக்காத லாரியை நம்பு, இந்த ஸ்கூட்டி ஓட்டும் பெண்களை நம்பாதே. நான்லாம் ஏதாவது ஸ்கூட்டில எதுக்க பொண்ணு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அபச கொண்டு நான் வீட்டுல அன்னைக்கே படுத்துருவேன் நான்.
அத்தா அஜாலக்கா உஜாலா டென்டா நிப்போம்.
ஆமா, இந்த ராணுவ படத்துல ரொம்ப தாங்க முடியல என்னால.
நாங்கெல்லாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை.
லேடிஸே ராணுவ பட அஜாலக்கா உஜாலே
தெரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். அத்தா அஜாலக்கா உஜாலா டென்டா நிப்போம்.
உஜாலே.
இங்க பாரு, கார் வச்சுங்கிறவன், லாரி வச்சுங்கிறவன், இந்த என்னை பார்த்த உடனே ஓவரா இந்த ஹாரன் சவுண்ட் அடிக்கிறது, ஏத்தி கொ- ஏத்தி கொல்ற மாதிரி வருது. இந்த வேற எவனா இருப்பான், அங்க போய் வ- வச்சுக்கணும், புரியுதா? ஒழுங்கா பத்து மீட்டர் இடைவெளி விட்டு தான் வண்டி ஓட்டிட்டு போகணும்.
ஏன் நீ ஓரமா போறது?
ஏய் பைத்தியம், நீ ஏண்டி இங்க வந்த? போடி.
ஏத்தி கொல்றதா இருந்தா ஒரே சொல்லுல உயிர் போகணும். நான் உயிர் தப்பிச்சேன்னா போவேன், புரியுதா?
ஒழுங்கா போயிடுங்கோ, உடம்பு முறுக்கேறது.
போயிடுங்கோ, என் உடம்பு முறுக்கெடுக்கிறது, போயிடுங்கோ.
நாங்கெல்லாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை.